அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள். வாழ்க்கையே மாறப்போகுது. மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதம் சூரியனை ராசினாக கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த ஆண்டு மனதுல உத்வேகம் உருவாகி உயர்வான ஒரு செயலை செய்வீங்க. முன்வைத்த கால பின்வாங்க மாட்டீங்க. நீங்க யாரையாவது நம்பிவிட்டா வாரி வழங்கி விடுவீங்க. எடுத்த முடிவுல இருந்து சிறிதும் இறங்கி வர மாட்டீங்க. குடும்பம் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மூத்த சகோதரர் வழி சார்ந்த உறவினர்களால அனுகூலமான பலன்கள் உருவாகும். இதனால மன மகிழ்ச்சி கொள்ளும். சமூக காரியங்களை தலையிட்டு திறம்பட பணியாற்றி நற்பெயர் பெறுவீங்க. அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளின் உதவிகளை பெற்று வீடு மற்றும் மனைகளை வசதிக்கேற்ப மாறுதல் செய்வீங்க. திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். பிள்ளைகள் உங்க எண்ணத்துக்கேற்ப நடந்து கொண்டு நற்பெயரை காப்பாற்றுவாங்க. வீடு மற்றும் மனைகள் வாங்கவும் அதனை அழகுபடுத்தவும் நல்ல ஒரு வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணையின் மூலம் நற்பலன்கள் தரவுள்ளதால அவரது பெயர்ல புதிய சொத்து வாங்கவும் யோகம் உள்ளது. குடும்ப ஒற்றுமை மேன்மை அடையும். தந்தை வழி உறவினர்கள் தகுந்த உதவிகள் தருவார்கள். குலதெய்வ அருள் தகுந்த சமயத்துல நல்வழி காட்டும். புகைப்பிடிப்பது, மது போன்ற பழக்கங்களை விட்டு விடுவது நல்லது. ஆரோக்கியம் உடல்நலத்துல பாதிப்பு வர வாய்ப்பு இருப்பதால அதற்கு தகுந்த பயிற்சி முறைகளும் மருத்துவ சிகிச்சை முறைகளும் பின்பற்றி ஆரோக்கிய வாழ்வு பெறலாம். விஷப்பிராணிகளிடமிருந்து விலகியிருத்தல் நல்லது. உடல்நலத்துல தகுந்த கவனம் வேண்டும். பொருளாதாரம் முக்கியமாக குடும்ப அங்கத்தினர்கள் உங்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பு தருவாங்க. ஓய்வுக்கு கூட நேரமின்றி உழைப்பே பிரதானமாக செயல்படுவீங்க. பணப்பிரச்சனை தீரும். உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்தர்கள் சக ஊழியர்களிடமிருந்து வந்த மனஸ்தாபங்கள் அனைத்தும் குறையும். உங்கள் செயலில் கனிவான தன்மை நிறைந்திருக்கும். இதனால நற்பெயர் பெறுவீங்க. மேலிடத்தின் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் உங்கள் எண்ணத்திற்கும் செயலுக்கும் புதிய உத்தியோகம் தரும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டு. புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். கடுமையான உழைத்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வீங்க. முடங்கிய செயல்களை மீண்டும் செய்ய முனைவீங்க. முட்டுக்கட்டைகளை தகர்த்தெறிந்து முன்னேறுவீங்க. அயல்நாடு சம்பந்தமான செயல்களிலும் ஈடுபடுவீங்க. சேர் வகைகளின் மூலம் நல்ல ஆதாயத்தை காண்பீங்க. மனதை ஒருமுகப்படுத்தும் யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை கற்பீங்க. நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை உண்டாகும். வியாபாரிகள் வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு தகுந்த லாபம் கிடைக்கும். தங்கும் விடுதிகள், சுற்றுலா சுற்றுலா பஸ்கள், சுற்றுலா கைடுகள் ஆகிய தொழில் செய்பவர்கள் சிறப்பான வளர்ச்சி காண்பார்கள். தொழிலை அபிவிருத்தி செய்ய தேவையான நிதி உதவிகளை வாங்கி தாராளமாக பெறுவார்கள். விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கப் பெறுவீங்க. உணவுப் பொருள் உற்பத்தி செய்பவர்கள் புதிய ஆர்டர்கள் பெற்று மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி காண்பார்கள். நவரத்ன கற்கள், தங்கம், வெள்ளி விற்பவர்களுக்கு பொன்னான காலம் இது. மிகப்பெரிய ஆஸ்பத்திரிகளை நடத்துபவர்கள் வசதிகளை ஏற்படுத்தி கூடுதல் வருமானம் பெறுவார்கள். விவசாய பொருட்களை குத்தகை முறையில வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபம் பெறுவாங்க. கட்டுமான பொருள் விற்பனையில் ஈடுபட்டவர்கள் சனியின் அருளால வளம் பெறுவாங்க. தொழிலில் ஏற்பட்ட நிலுவை நிலுவை கடன்களை அடைப்பீங்க. உங்கள் நிறுவனத்துக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. முக்கியமாக பெண்கள், குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த பொருளாதார தடங்கள் அனைத்து விலகும். செழிப்பான பணப்புழக்கம் இனி ஏற்பட போகிறது. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணி செய்பவங்க தங்கள் பணிகளில் திறமையான நிர்வாகம் செய்து உயரதிகாரிகளிடம் நற்பெயரும் பதவி உயர்வும் பெறுவீங்க. இனிமையாக பேசுவதிலும் சமூகத்தில் புகழ்பெறும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. வீட்டை அலங்கரிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அரசியல்வாதிகள் சேவை செய்வதில் இருந்து வந்த மந்தநிலை இனி மாறும். ஆன்மீக எண்ணங்கள், நாத்திக செயல்பாடுகளும் சமநிலையாக இருக்கும். கோயில்களுக்கான திருப்பணிகளில் நிறைவான பொருளாதார பங்களிப்பை உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் நன்கொடை பெற்று தன் பங்கையை இணைத்து திருப்பணிக்கு வழங்குவீங்க. கலைஞர் கலைஞர்கள் தங்கள் திறமையை நன்கு பயன்படுத்தி ரசிகர்களிடம் புகழ் பெறுவாங்க.
பொருளாதார வகையில நிறைந்த முன்னேற்றம் பெறுவீங்க. தொழிலில் புதிய சாதனைகளை நிகழ்த்தி நற்பெயரும் பரிசும் பதக்கமும் பெறுவீங்க. மாணவர்கள் முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவாங்க. சக மாணவர்களிடம் பாடம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உதவும் வழியில செயல்படுவீங்க. தேவையான செலவுகளுக்கு பொருளாதாரம் கிடைக்கும். நற்பெயர் பெறுவீங்க. கல்விக்கு உதவும் வகையிலான சுற்றுலாக்களை பங்கு பெறுவீங்க. பேச்சில் இனிமையை சேர்த்துக் கொள்ளுங்க. உடல் நலத்துல தகுந்த கவனம் செலுத்துவதால மட்டுமே ஆரோக்கியம் பெற முடியும். இந்த ஆண்டு குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்கும். கணவன் மனைவியிடையே மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதுக்கு மகிழ்ச்சி தரும். கவலைப்பட வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல் வரும். வீண் மனசஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். சுப காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பணவரவு கண்டிப்பாக இருக்கும். நீண்ட நாளைய ஆசை நிறைவேறப் போகுது. மனதுக்கு பிடித்த காரியங்கள் அனைத்து நடக்கும். மனதுக்கு பிடித்த ஒரு காரியம் நடக்கும். அனைவரிடமும் சந்தோஷமாக பழகுவீங்க. மன நிம்மதி உண்டாகும். இந்த ஆண்டு சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போவது உறுதி. நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் உண்டு. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வியாபாரிகளுக்கு நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரும். கூட்டு வியாபாரத்துல கணிசமான லாபம் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்பவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவான விஷயங்களை தலையிடுவதற்கு உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் ஆமோதிப்பார்கள். வியாபார போட்டிகள் சாதகமான முடிவினை தேடித்தரும். கவலை வேண்டாம். முக்கியமாக இந்த ஆண்டு உங்களின் புத்திசாலித்தனம் வெளிப்படும். இதனால கோடீஸ்வர யோகமும் வரப்போகுது. கல்வியில் இருந்த தோய்வு நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு கவனம் செலுத்துவீங்க. அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்கும். மனதில் அமைதி பிறக்கும். உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காம நேரடியாக செய்யுங்க. எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகும். தனலாபம் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலத்தினால செலவு ஏற்படும். கோபத்தால சில்லர் சண்டைகள் ஏற்படலாம். அதனால எச்சரிக்கை தேவை. பணவரத்து கூடும். காரிய அனுகூலம் உண்டாகும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறப்பதால விரக்தியிலிருந்து விடுபடுவீங்க. விலகி இருந்தவர்கள் ஒன்று சேருவீங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு வாரிசு உருவாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய கடனை பைசல் செய்வீங்க. தடைப்பட்ட கல்யாணம் முடியும். நவீன ரக வாகனம் வாங்குவீங்க. வீடு கட்டும் பணிக்கு இனி பல வழிகளிலும் உதவிகள் கிடைக்கும். சமையலறையை நவீனமயமாக்குவீங்க. விலையுயர்ந்த ரத்தினங்கள், ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதில் தவறில்லை. இந்த ஆண்டு தொடக்கம் முதல் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேதுவும் எட்டில் ராகுவும் அமர்ந்திருப்பதால சிறு சிறு விபத்துகள், ஏமாற்றங்கள், வீண் விரயம், இனந்தெரியாத கவலைகள் வந்து செல்லும். அதிகம் பேச வேண்டாம். உடல்நல கவனித்துக் கொள்ளவும். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசிக்குள்ளேயே கேது பகவானோர் ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகுவும் அமர்வதால அமர்ந்திருப்பதால கோயில் விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. திடீர் பயணங்கள் உண்டு. தூக்கம் குறையும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். மனைவிக்கு ரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் வந்து செல்லும். வழக்கால நெருக்கடிகள் வந்து நீங்கும். இந்த ஆண்டு பிறப்பு முதல், அதாவது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் நிற்பதால அடுக்கடுக்கான வேலைகளால அவதிக்குள்ளாவீங்க. மறைமுக அவமானம் வந்து நீங்க. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் வருடம் முடியும் வரை குரு பதினோராம் வீடான லாப வீட்டில் அமர்வதால எங்கு சென்றாலும் நல்ல வரவேற்பை பெற்று தருவாரு.
கல்வியாளர்களின் நட்பால தெளிவடைவீங்க. புது சொத்துக்கள் வாங்குவீங்க. அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால வீடு களை கட்டும். முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ள நெருக்கம் அதிகமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு எதிர்பார்த்த நிறுவனத்துல உயர்கல்வி உத்தியோகம் அமையும். பெரிய பதவிக்கு உங்களுடைய பெயர் பரிந்துரை செய்யப்படும். தாயாரின் உடல்நிலை சீராகும். புண்ணியஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க. ஆடை ஆபரணம் சேரும். இந்த ஆண்டு தொடக்கத்துல, அதாவது ஏழாம் வீட்டுல சனி பகவான் அமர்ந்திருப்பதால கணவன் மனைவிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்வாங்க. உடம்புல சத்துக்கள் குறையும். எனவே சத்தான உணவை எடுத்துக்கொள்ளுங்க. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் சனி பகவான் எட்டாம் வீடான கும்பராசியில சென்று அமர்வதால இந்த காலகட்டத்தில் இனந்தெரியாத கவலை, ஏமாற்றம், பொருள் இழப்பு, வாகன விபத்து வந்து செல்லும். அதனால எச்சரிக்கை தேவை. முக்கியமா வியாபாரிங்க பக்கத்து கடைக்காரரை பார்த்து பெரிய முதலீடுகள் போட்டு சிக்கிக்கொள்ளாதீங்க. வாடிக்கையாளரை அதிகப்படுத்த லாபத்தை குறைத்து விற்பனை செய்ய வேண்டி வரும். வேலையாட்களால பிரச்சனைகள் வரக்கூடும். பெரிய தொகையை யாருக்கும் கடனாக தர வேண்டாம். கணிசமாக லாபம் உயரும். உணவு, புரோக்கரேஜ் கமிஷன், எலக்ட்ரிக்கல் வகைகளால எலக்ட்ரிக்கல் வகை இதால ஆதாயம் அடைவீங்க. கூட்டு தொழில பங்குதாரர்களிடம் மோதல்கள் ஏற்படும். அதனால எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தர்கள் முக்கியமாக மேலதிகாரிகளால அவ்வப்போது மன உளைச்சல் வந்தாலும் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாரு. அலுவலக சூட்சுமங்கள் அத்துப்படியாகும். காலம் தாழ்த்தாம பணிகளை விரைந்து முடிக்க பாருங்க. சக ஊழியர்களால உங்க பெயர் கெடாம பார்த்துக் கொள்ளுங்க. விருப்பமற்ற இடமாற்றம் உண்டு. வருட பிற்பகுதியில பதவி உயர்வும். ஆக மொத்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு போராட்டங்கள் நிறைந்ததாக இருந்தாலும் தன் கையே தனக்கு உதவி என்பதை உணர்த்துவதாக அமையும். முக்கியமாக பரிகாரம் அண்ணாமலையார அமாவாசை திதியில வணங்கி கிரிவலம் வாருங்க. அருணாச்சல புராணம் படிங்க. வன்னிமரக்கன்று நடுங்க. சக்கரை நோயால பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்க. சங்கடம் அனைத்தும் தீரும். வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியேற இதை மட்டும் செய்யுங்க. மகாலட்சுமி அனுகிரகம் இருந்தா வீட்டில் அனைத்து செல்வங்களும் வந்து சேரும். தங்க ஆபரணங்கள், மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, வளர்ச்சி, குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்க சில எளிய பரிகாரம் இதுதான். வெள்ளிக்கிழமை அன்று காலையில மருதாணி இலைகளை பறித்து நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில வைத்து விட வேண்டும். இந்த மருதாணிக்கு அருகில வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும். மாலைக்கு பிறகு பூஜை அறையில இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில் உள்ள பெண்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம். முதல் வாரம் வீட்டில் உள்ளவர்கள் வைத்துக் கொண்டா அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகள் உள்ள பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதாணியை கொடுங்க. மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமாக கொடுப்பது மகாலட்சுமிக்கு மருதாணி கொடுப்பதற்கு சமம். வீட்டில் உள்ள பெண்கள் மருதாணியை கையில் வைத்து விளக்கேற்றும் போதும் சமையல் செய்யும் போதும் மகாலட்சுமி மனமகிழ்ந்து வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவா. அதே போல மருதாணி பூக்களையும் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். முக்கியமா லட்சுமி தேவி எந்த வீட்டுக்கு வருவா? ஆம், நாம் நம்மால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். என்றுமே நம் உள்ளத்துல உதவ வேண்டும் என்ற எண்ணம் உறுதியாக இருந்தா நமக்கு ஒரு குறையும் வராது. ஒரு சமயம் லட்சுமி தேவி எந்த வீட்டுல வாசம் செய்யலாம் என்று என்று பார்க்க வந்தா. ஒரு வீட்டுல விடிந்த பின்பும் தூங்கி கொண்டிருந்தார்கள். இன்னொரு வீட்டுல மாடும் கன்றும் இருந்தாலும் ஒரே தூசியும் குப்பையுமாக இருந்தது. மூன்றாவது வீட்டுல ஒரே சண்டை, மனைவி தலை விரித்து போட்டுக் கொண்டிருந்தா. நான்காவது வீட்டுல வாசல்ல கோலம் போட்டு பூஜை அறையில விளக்கேற்றி வைத்து அந்த இல்லத்தரசி ஸ்லோகங்களாக சொல்லிக் கொண்டிருந்தா. வாசலில் நின்ற வரலட்சுமியை பார்த்து பழுத்த சுமங்கலியாக வந்திருப்பவளை கண்டு மகிழ்ந்து உள்ளே அழைச்சா.
மனையை போட்டு அமர வைத்துவிட்டு உள்ளே போய் பால் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தா. அந்த சுமங்கலி இல்லை. பூஜை அறையில செல்வம் மட்டும் குவிந்து கிடந்தது. அதாவது லட்சுமி தேவி எங்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவா. முக்கியமா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை உணர்த்தும் அறிகுறி என்னென்ன தெரியுமா? ஆ, இந்து மதத்துல செல்வம் மற்றும் செழுமையும் தெய்வமாக லட்சுமி தேவி கருதப்படுறார். நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி வசிக்கும் வீடுகளில் ஒருபோதும் பணப்பற்றாக்குறை இருக்காது. அது மட்டும் இல்லாம அத்தகைய வீடுகளில் வறுமை ஒருபோதும் வருவதில்லை மற்றும் அங்கு சந்தோஷமும் செழிப்பும் எப்பொழுதும் இருக்கும். இது தவிர லட்சுமி ஒருவர் வீட்டில் வசிக்க போகிறார் என்றால் அந்த வீட்டு நபர் ஏற்கனவே சில அறிகுறிகளை உணர்வார் என்பது தெரியுமா? ஆம். இந்து மத நம்பிக்கையின்படி எந்த ஒரு வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறாரோ அந்த வீட்டில் வசிக்கும் நபருக்கு ஒரு சில அறிகுறிகளை கொடுப்பார். லட்சுமி தேவியின் அறிகுறியை குறிக்கும் அந்த அறிகுறிகளை பற்றி பார்க்கலாம். அழகான அந்த இந்து மதத்துல ஆந்தைக்கு மிகவும் முக்கியமான அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. ஏனெனில் அந்த லட்சுமி தேவியின் வாகனமாக கருதப்படுறாரு. ஆகவே நீங்களும் எங்கேயாவது ஆந்தையை பார்த்தா அது ஒரு நல்ல சகுனமாக கருதப்படுகிறது. நீங்கள் திடீரென்று ஒரு இடத்துல ஆந்தையை பார்த்தா விரைவிலேயே உங்கள் வீட்டிற்கு லட்சுமி தேவி வரப்போகிறார் என்று அர்த்தம். உணவில மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும். லட்சுமி தேவி எப்போது வருவதாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ளோரின் உணவு பழக்கம் மாறத் தொடங்கும். மேலும் லட்சுமி தேவி வரக்கூடிய வீட்டில் உள்ளோர் பசியை குறைவாக உணர்வார்கள் என்று கூறப்படுகிறது. இன்னும் சிறப்பான விஷயம் என்னவெனில் அந்த வீடுகளில் குறைந்த உணவு கூட போதுமானது. இது தவிர இத்தகைய வீடுகளில் உள்ளோர் திடீரென்று அசைவ உணவிலிருந்து விலகி இருக்க தொடங்குவாங்க. ஒரு சில மாதங்களுக்காவது துடைப்பத்தை பார்ப்பது. செல்வத்தின் அதிபதியாக லட்சுமி தேவி சுத்தத்தை விரும்புகிறார். சுத்தமாக இருக்கும் வீடுகளில் லட்சுமி தேவி எப்போதும் வசிப்பார். இது தவிர சுத்தம் செய்ய பயன்படுத்தப்படும் துடைப்பம் லட்சுமி தேவிக்கு மிகவும் முக்கியம். எனவே காலையில் எங்கேயாவது செல்லும் போது வீட்டுக்கு வெளியே யாரேனும் துடைப்பத்தை வைத்துக் கொண்டிருந்தா அது ஒரு நல்ல சகுனமாக கூறப்படுகிறது. சங்கு சப்தம் நல்ல அறிகுறி. இந்து மதத்துல சங்கிற்கு முக்கிய இடம் கொடுக்கப்பட்டிருக்கு. சங்கு மட்டுமின்றி அதன் சத்தம் கூட புனிதமானதாக கருதப்படுது. எனவேதான் எந்த ஒரு புனிதமான சந்தர்ப்பத்திலும் சங்கு ஒலி எழுப்பப்படுகிறது. நீங்கள் காலையில் எழும்போது சங்கு ஒலி கேட்டால் அது நல்ல சகுனம். காலையில் எழுந்ததும் சங்கு ஒலி கேட்பது உங்கள் வீட்டுக்கு லட்சுமி தேவி வருகிறார் என்பதை குறிப்பதாக நம்பப்படுது. அதே நேரம் நடந்து செல்லும் போது சாலையில பணம் கிடைச்சா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் செல்லும் வழியில ரூபாய் நோட்டுகள் அல்லது சில்லறைகள் சாலையில பார்த்ததுண்டா? அப்படி அதை பார்க்கும்போது பலரது மனதில் குழப்பம் எழும். அதை எடுக்கலாமா வேண்டாமா, அப்படி எடுத்தா இந்த பணத்தை என்ன செய்வது என பலவிதமாக சிந்திப்பாங்க. சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்திருப்பார்கள். சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுப்பார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக கொடுக்கிறார்கள். ஆனால் சாலையில் கிடக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி இருக்கிறது. சாலையில பணம் எடுப்பது நல்லதா கெட்டதா என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஆம். சாலையில் யாரோ ஒருவர் தவறிவிட்ட அல்லது தொலைத்த பணத்தை நிச்சயமாக எடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் செல்லும் வழியில பணம் இருந்தால் அதற்கு ஆன்மீக ரீதியாக அர்த்தம் உள்ளது. ஜோதிட சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது தெரியுமா? ஆம், சாலையில விழுந்த பணத்தை குறிப்பா நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதா கருதப்படுது. சாலையில ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக வாஸ்து சாஸ்திரம் கூறுது. அது மட்டும் இல்லாம மகாலய பட்சம் நடக்கும்போது இந்த நேரத்துல நீங்க சாலையில காசையோ அல்லது பணத்தையோ பார்த்தா அது உங்களுடைய முன்னோர்களின் நேரடி ஆசீர்வாதத்தை பெற்றதற்கு சமம் என்கிறது சாஸ்திரங்கள். ரெண்டு, நீங்கள் சாலையில் செல்லும் நேரத்துல கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்க கண்ணில் தென்பட்டா உங்கள் வேலையில நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். நீங்க மற்றும் நீங்கள் விரைவிலேயே ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். மேலும் இந்த வேலை உங்களுக்கு வேலையையும் பணத்தையும் நிச்சயமாக கொண்டு வரும். மூணு, எதிர்பாராத நேரத்துல நீங்கள் சாலையில் ரூபாய் நோட்டு அல்லது நாணயங்களை பார்த்தா இறையருள் உங்களுக்கு இருக்கிறது என்றும் விரைவிலேயே மிக நல்ல செய்தியை பெறுவீர்கள் என்றும் அர்த்தம். நான்கு, கத்தையாக அல்லது பர்ஸ் நிறைய பணம் கிடைச்சா பூர்வீக சொத்து கிடைக்கும் என்று அர்த்தம். ஆனால் தொகை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் உரியவரிடம் கொடுத்து உரியவரிடம் கொடுத்து விடுங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தேடி தரும். ஐந்து, திடீரென்று கீழே விழுந்த பணம் கிடைச்சா அது உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான விஷயங்கள் நடக்க போகிறது என்று அர்த்தம். இதனுடன் நீங்கள் சில நிதி சிக்கலால போராடி கொண்டிருந்தா திடீரென்று எங்கேயாவது பணத்தை பார்த்தா அல்லது நல்ல காலம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. ஆறு, ஆனா வழியில பணத்தை பார்ப்பது ஒரு நல்ல சகுனம் என்றாலும் இந்த பணத்தை வீண் செலவு செய்யாம வைத்திருப்பது நல்லது. சாலையில நம் கண்ணில் போடும் சில்லறைகளையோ அல்லது நோட்டுகளோ நமக்கு சொந்தம் இல்லாதவ அவற்றை உரியவரிடம் கொண்டு சேர்ப்பதே அறம். ஏழு, அதை அதிர்ஷ்டம் என வைத்துக் கொள்வது அறமில்லை. ஆகவே அந்த தொகை சிறிய தொகையா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா கொஞ்சம் அதிகமான தொகையா இருந்தா தொலைத்தவர் கவலைப்படும் அளவுக்கு இருந்தா அதற்கு உரியவரிடம் தேடி கொண்டு போய் கொடுத்து விடுங்க. அவர் அதை மருத்துவ செலவுக்காக கூட வைத்திருக்கலாம். அப்படி செய்வதனால உங்களுக்கு நல்லதே நடக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுது. புராணங்களின்படி குளிப்பது இப்படி குளிப்பது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய பாவமாகும். இந்த உலகத்துல ஒருவரின் வெற்றி என்பது அவர்களிடம் இருக்கும் பணத்தை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படுகிறது. வசதி, பணம், ஆடம்பரம் போன்றவையே மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பணமோ ஆடம்பரமோ மட்டுமே ஒருவருக்கு மகிழ்ச்சியை தந்துவிடாது. விஞ்ஞானப்படி நமது கைரேகைகள் மற்றும் விதியை பற்றிய ரகசியங்களை கொண்டுள்ளதாக கூறப்படுது. ஆனால் உங்கள் கைரேகை உங்களை செல்வந்தராக்க முயற்சித்தாலும் உங்களிடம் இருக்கும் குணங்களும் பழக்க வழக்கங்களும் உங்களை செல்வந்தராக ஆகவிடாது. இந்து நீதி சாஸ்திரப்படி இந்த ஐந்து பழக்கங்கள் இருப்பவர்கள் ஒருபோதும் அவர்கள் வாழ்க்கையில செல்வந்தராக முடியாது. சோம்பேறித்தனம். இந்து நெறிமுறைப்படி சோம்பேறித்தனம் ஒருவரின் தனிப்பட்ட மிகப்பெரிய எதிரியாகும். ஓய்வெடுப்பதையே வேலையாக கொண்டிருப்பவர்களை மகாலட்சுமிக்கு ஒருபோதும் பிடிக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமியின் அருள் கிடைக்காது. செல்வந்தராக கடுமையாக உழைக்க வேண்டும். ஏழையாக இருப்பவர்கள் அவர்களின் ஏழ்மையை போக்க கடினமாக உழைக்கும் போது விரைவிலேயே ஏழ்மை அவர்களை விட்டு விலகும். மகாலட்சுமி கடின உழைப்புக்கு பரிசாக செல்வத்தை வாரி வழங்குவார். மது பழக்கம். இந்து புராணங்களின்படி குடிகாரன் சமூகத்தின் பெரிய ஆபத்தாகும். மது குடிப்பவர்கள் தங்கள் ஞானத்தையும் செல்வத்தையும் தங்கள் கைகளால் தாங்களே அழித்துக் கொள்வார்கள். மேலும் மது ஒருவரின் வாழ்க்கையில ஆணவத்தையும் அழிவையும் ஏற்படுத்தும். குடிப்பழக்கத்தின் ஆபத்து. குடிப்பழக்கம் இருப்பவர்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆனா அவர்களால் அதனை பராமரிக்க முடியாது. மேலும் அவர்களால் ஒருபோதும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. இதனால ஒருவர் அவரின் சமூக அந்தஸ்தை இழப்பாங்க. ஏமாற்றுவது. ஆண் மற்றும் பெண்ணாக யாராக இருந்தாலும் திருமணத்துக்கு வெளியே தவறான உறவுல ஈடுபடுவது அவர்களின் அழிவுக்கான பாதையாகும். இதனால அவர்களின் நிகழ்கால வாழ்க்கை மட்டுமின்றி மரணத்துக்கு பிறகான வாழ்க்கையிலும் அவர்கள் துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வரும். இந்து புராணங்களின்படி பகல் நேரம் என்பது உழைப்புக்கான நேரம். அந்த நேரத்தில் தூங்குபவர்கள் தங்களின் செல்வத்தையும் வெற்றியையும் தானே அழித்துக் கொள்கிறார்கள். பகல் நேரத்தில் நீண்ட நேரம் தூங்குபவர்களுக்கு ஒருபோதும் லட்சுமி தேவி ஆசி வழங்க மாட்டார். மேலும் அவர்கள் லட்சுமியின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். சூதாட்டம் அழிவிற்கான நேரடி பாதையாகும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் மகாபாரதமாகும். சூதாட்டத்தால் தான் பாண்டவர்கள் தங்கள் ராஜ்யத்தை இழந்து வனவாசம் சென்றார்கள். திரௌபதி அனைவரின் முன்னிலையிலும் மானபங்கப்படுத்தப்பட்டார். சூதாட்டத்தை எந்த வகையில் செய்தாலும் அது அழிவையே ஏற்படுத்தும். ஆடைகள் இன்றி குளிப்பது. குளிக்கும் போது உடல்ல எந்த ஆடையும் இன்றி குளிப்பது நீங்கள் வாழ்க்கையில செய்யும் மிகப்பெரிய தவறாகும். ஏனெனில் பகவத்கீதை மற்றும் பத்ம புராணத்துல கூறியுள்ளபடி ஒருபோதும் ஆடையின்றி குளிக்கக்கூடாது. கோபியர்கள் ஆடைகளை களைந்து நதிகளை நீராடிய போது கிருஷ்ணர் அவர் அவர்களின் உடைகளை கவர்ந்து சென்றார். அவர்கள் குளித்து முடித்த பிறகு எவ்வளவு தேடியும் ஆடைகள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு கிருஷ்ணர் அந்த ஆடைகளை அருகில் இருந்த மரத்தில் வைத்துவிட்டு அவர்களுக்கு ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார்.